மச்சான் பொண்ணுடா.
யார்ரா அவ? டேய் மச்சான், எங்கள் தோட்டத்தில் ஒரு ஓட்டு வீடு இருக்காங்க, விட்றா.
ஆம்பளைங்கனாலே இப்படிதான் இருப்பீங்களாடா? 18 வயசுல இருந்து 50 வயசு வரைக்கும் உள்ளவங்கள யாருமே விட்டு வைக்க மாட்டீங்களா? உங்களுக்கு ஆணுறுப்பு இருக்குதுங்கிறதுக்காக பெண்களோட எல்லா இடத்துலயும் தடவீங்களாடா?
மச்சான் பொண்ணுடா.
யார்ரா அவ?
டேய் அங்கே பாருங்கடா.
டேய், உனக்கு என்ன அந்த பொண்ணு தானே வேணும்? நான் தூக்குறேன்டா, உனக்காக நான் தூக்குறேன்டா.
டேய் பொண்ணு தூக்குறேன் சாதாரண விஷயம் நினச்சிட்டு இருக்கியா? அதெல்லாம் ஷார்ப்பாக ஸ்கெட்ச் போட்டு தூக்கணும்டா.
டேய் சீ, எந்த பிரச்சனையும் வராமல் நான் அந்த பொண்ணை தூக்குறேன்டா. ஏய் மச்சி, வண்டி எடுத்து லெஃப்டில் நிப்பாட்டு சரியா? நான் அட்ரஸ் கேட்குற மாதிரி நிப்பாட்டுறேன், நீ கையை பிடி, உள்ளே இழுத்து போடு, தூக்கிட்டு கிளம்புவோம், ஓகேவா?
ஆ
டேய் மச்சான் ஏறா போகலாம். ஏங்க ஒரு நிமிஷங்க, இல்லைங்க, இங்கே திருவண்ணாமலை கோயிலுக்கு எப்படி போகணும்?
எங்க போகணும்?
திருவண்ணாமலை கோயிலுக்கு.
நேரா போயிட்டு லெஃப்ட் எடுத்து. ஐயோ விடுங்கடா, யாருடா என் கையை பிடிச்சு இழுக்கறீங்க?
ஏறுறா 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 ஏறுறா, சீக்கிரம் ஏத்துறா, சீக்கிரம்டா சீக்கிரம்டா ஏத்துறா எல்லாம்.
என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க?
ஏறா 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 ஏறா, டோர் சாத்துறா டோர் சாத்துறா, ஆளேறா சீக்கிரம்.
டேய் கத்துறாடா. டேய் மச்சான் இதான் பண்ணுங்கடா, வாய் அடங்கடா.
கத்துறாடா ஓவரா, வைடா கண்ண தெரியும்.
டேய்
சும்மா போடா.
டேய் மச்சான், ஸ்கெட்ச் போட்ட மாதிரி பொண்ணை தூக்கியாச்சு, எங்கடா போகிறது?
டேய் மச்சான், எங்கள் தோட்டத்தில் ஒரு ஓட்டு வீடு இருக்காங்க, விட்றா.
நான் என்ன என்னடா பண்ண போறீங்க? அண்ணா விடுங்க, விடுங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா.
ஏய்
டேய் விடுங்கடா. அம்மா, என்னை ஏன்டா தூக்கிட்டு வந்தீங்க? நானே வாழவா சாகவான்னு தெரியாம சுத்திட்டு இருக்கேன்டா. என்னை ஏன்டா தூக்கிட்டு வந்தீங்க? என்னை விட்டுருங்கடா.
எனக்கு எங்கள் அப்பா சொல்லி தான் நான் அப்பாவையே அப்பான்னு கூப்பிட்டேன். அவர் பார்வதி பார்வதின்னு கூப்பிட்ட சத்தம் மட்டும்தான் எனக்கு கேட்டுச்சு. ஆனால் நான் வந்து பார்க்கும்போது எங்கள் அப்பா ஒரு டேபிள் மேலே மாலையோடு படுக்க வச்சுருந்தாங்க. அப்போது அலறி அழுற சத்தம் கேட்டுச்சு. அங்கே போய் திரும்பி பார்த்தா எங்கள் அம்மா. அப்போ தான் தெரியுது எங்கள் அப்பா இறந்துட்டாருன்னு. கொஞ்ச நாள் கழித்து ஸ்கூலுக்கு போகலான்னு போனேன். அந்த பழனி வீட்டில் ஆம்பளைன்னு ஒருத்தன் கூட இல்லை. ஒரு ஆம்பளையா நம்ம எப்போ வேணாலும் போகலாம் வரலான்னு சொல்கிறானுங்க. அந்த வீட்டில் வயசுக்கு வர மாதிரி ஒரு பொண்ணு இருக்குன்னு சொல்கிறாங்க. எனக்கு அது அப்போ புரியல. எப்பயும் போல் ஒரு நாள் நான் ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தேன். திடீர்னு அடிவயிறு எனக்கு ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிச்சு. நான் அப்படியே வலியில் முட்டி போட்டு உட்காந்துட்டேன். அங்கே இருந்தவங்கெல்லாம், டே மச்சான், பொண்ணு வயசுக்கு வந்துருச்சுடா, இனிமே நம்ம யார் வேணாலும் வீட்டுக்கு போகலாம் வரலான்னு என் காது படவே ரொம்ப கேவலமாக பேசினானுங்க. அப்போ எங்கள் அம்மா தான் என்னை வந்து கூட்டிகிட்டு போனாங்க. நான் வயசுக்கு வந்ததும் எங்கள் அம்மா தண்ணி ஊற்றணும்னு ஆசைப்பட்டாங்க. அதுக்காக எங்கள் சொந்தக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாரையும் கூப்பிட்டாங்க. ஆனால் எங்களை ஒரு ஆளாகவே யாரும் மதிக்கலை. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா தான் தண்ணி ஊற்றி எல்லாமே பண்ணாங்க. யாருமே வரலன்னு நினச்சி நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். என் கண்பட நான் அதை பார்த்தேன். அந்த கஷ்டத்துலேருந்து எங்கள் அம்மாவும் நானும் வெளில வரத்துக்குள்ளேயே நைட்டு என் வீட்டு கதவை யார் யாரையோ தட்டினாங்க. அப்போ எங்கள் வீட்டை சுற்றி ஒரே ஆம்பளை சத்தமாக கேட்டுச்சு. நான் பயத்தில் எங்கள் அம்மா கட்டி பிடிச்சி படுத்துட்டேன். இப்போ எங்கள் அம்மா தான் நான் இருக்கேன் பயப்படாதன்னு சொல்லி என்னை தூங்க வச்சாங்க. ஒரு நாள் காலேஜுக்கு போகலான்னு பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அங்கே இருந்த பசங்க எல்லாருமே என் உடல் தோற்றத்தையும் என் உடல் பாவனை வச்சு கேவலமான பார்வையில் பார்த்தாங்க. அப்போ பஸ் வந்தால் ஏறி போகலாம். அப்போ அவனுங்க, கும்பலா வந்து நான் சொல்ல முடியாத இடத்த தொட்டானுங்க. ஆம்பளைங்கனாலே இப்படிதான் இருப்பீங்களாடா? 18 வயசுலேருந்து 50 வயசு வரைக்கும் உள்ளவங்கள யாருமே விட்டு வைக்க மாட்டீங்களா? ஏன்டா உங்களுக்கு இவ்வளோ மட்டமான புத்தி? பொண்ணுங்கனாலே மட்டமான புத்தி தான் இருக்குமாடா உங்களுக்கு? உங்களுக்கு ஆணுறுப்பு இருக்குதுங்கிறதுக்காக பெண்களோட எல்லா இடத்துலயும் தடவீங்களாடா? ஒரு நாள் வேலை தேடி இன்டர்வியூக்காக போனேன். அங்கேயும் கூட முகத்து அழகுக்கும் உடல் பாவனைக்கும் தான் ஆசைப்பட்டாங்க. என்னோட திறமைக்கு மதிப்பே இல்லை. ஒரு பொண்ணா பிறந்தது பாவமா? நாங்க என்னடா பாவம் பண்ணோம்? நாங்களாம் குடும்பத்துக்காக எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு தெரியுமாடா உங்களுக்கு? இந்த கொடுமையெல்லாம் தெரிஞ்சிட்டு என்னை காலேஜுக்கே போவேணான்னு சொல்லிட்டாங்கடா எங்கள் அம்மா. ஆனால் எங்கள் அம்மாவுக்காகவும் என் தங்கச்சி லைஃபுக்காகவும் நான் காலேஜ் போனேன். ஆனால் எங்கள் அப்பா இருக்கிறப்போ இருந்த லைஃப்பை திரும்பி கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி எங்கள் அம்மா என்னடா பாவம் பண்ணாங்க. காலையில் எழுந்து நிம்மதியாக தெருவில் கூட போக வர முடியல. என்னன்னு பார்த்தா தாலி இல்லாத மூஞ்சில முழிச்சிட்டு போனா எந்த காரியமும் விளங்காது சொல்லிட்டாங்க. எங்கே போனாலும் எங்கள் அப்பா இல்லைங்கிறது என்னை துரத்திக்கிட்டே வருது. ஒரு கல்யாண வீட்டுக்கு போனா கூட எல்லாரும் ஒரு மாதிரியா பார்க்குறாங்க, ஒரு மாதிரியா பேசுறாங்க. மணமேடைக்கு போகலான்னு பார்த்தா கூட ஆம்பளை இல்லாதவ மேடை ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. என்ன கூட ஸ்கூல் காலேஜில் கூட ஒரு கீழ்த்தனமான கேவலமான பார்வையில தான் பார்த்தாங்க. இதனால தான்டா என் வாழ்க்கை எப்படி வாழணும்னு தெரியல. எனக்கும் ஆசைதான் அப்படிலாம் இருக்கணும்னு. நல்லா இருக்கணும், நல்லா வாழணும், அப்பா கூட வரணும் ஆசைதான். ஆனா என்ன பண்றது, கடவுள் என் தலைவிதி இப்படிதான் எழுதி வச்சுட்டாரு. இருக்கிற பிரச்சனை இல்லாம உங்களை மாதிரி தருதலைங்கெல்லாம் என் பின்னாடி வந்து அலையிறானுங்க. இவனுங்கெல்லாம் எதுக்கு வரானுங்கன்னே தெரியல. உடம்புக்காக வராங்களா ஒரு கருமமும் புரியல. இதையும் தாண்டி ஒருத்தன் டெய்லி எங்க போனாலும் வந்துட்டு இருக்கான்.
ஒரு நாய் மாதிரி பின்னாடியே வந்துட்டு இருக்கான். அவன்கிட்ட சொல்லியும் பார்த்துட்டேன், என் பின்னாடி வந்து உன் டைமை வேஸ்ட் பண்ணாதன்னு. அதையும் மீறி பின்னாடி வரான். சுத்தி இருக்கிறவனுங்களாம் ஒரு மாதிரி பாக்குறாங்க. அதையும் தாண்டி எங்களுக்கு கொடுமையான வலி இருக்கு. கடவுள் ஏன் தான் அதை எங்களுக்கு கொடுத்தாரோ தெரியல. உங்களுக்கு வெயில் காலத்துல வர நீர் கடுப்பு வலியை விட எங்களுக்கு மாசம் மாசம் அந்த வலி ரொம்ப கொடுமையானது. அது உங்களுக்கு தெரியுமா? எந்த நேரத்துல எப்படி வரும்னு எங்களுக்கு தெரியாது. அந்த வலி வரும்போது செத்துடலாம் போல இருக்கும். எங்க போனாலும் ஒரே பயத்தோட இருக்க வேண்டியதா இருக்கும். அந்த 3 நாளும் எங்களுக்கு ஒரு நரக வாழ்க்கை தான். நிம்மதியா கோவிலுக்கு கூட போக முடியலடா.
இவள மச்சான், இது சொல்ற கேட்கறா தூக்கிட்டு வந்தோம்.
வேணாம்.
காலை எங்களை எப்படி தள்ளி வச்சிருக்காங்க. இதை ஏன்டா புரிஞ்சுக்க மாட்டீங்க? எங்களுக்கு வலிக்கு மேல வலியை கொடுத்துட்டே இருக்கீங்க. பொண்ணுங்கன்னா உடம்பு சுகத்துக்கு மட்டும்தானா?
ஆனா அந்த பொண்ணு எவ்வளவு ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்கிறத நீ அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. தப்பு பண்ற மச்சான்,
டேய், இந்த மயிரெல்லாம் பொண்ணை தூக்குறதுக்கு முன்னாடி யோசிச்சு இருக்கணும்.
தப்பு பண்ற.
நீங்க தானடா சொன்னீங்க எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன்னு. இப்போ வந்து இப்படி பண்றீங்க. டேய் மச்சான், நீங்க என்ன சொன்னாலும் சரி, இந்த தப்ப நான் செய்யாம இருக்க மாட்டேன்.
ஏய்
டேய் டேய் உர்ரா.
டேய் மச்சான், என்னடா பொண்ணுக்காக நம்ம ஃப்ரெண்ட் அடிக்கிற?
பாடுறா மச்சான், புரிஞ்சிக்காம அந்த பொண்ணு இவ்வளவு ஃபீல் பண்ணி சொல்லுது. என்ன அம்மனமா பாக்குறதும் அம்மாவை அம்மனமா பாக்குறதும் ஒண்ணுன்னு சொல்லுது. அத புரிஞ்சவங்க அத்த மயிராட்டம் பண்ணிட்டு கூட்டு போடா. அடிச்சிட கடிச்சிட போறோம் மயிறு.
போதையில் ரொம்ப அவசரப்பட்டோமோ, தப்பு பண்ணிட்டோம். என்னை மன்னிச்சிடுங்க, பயப்படாதீங்க. போதையில் ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டோம். வாங்க, நாங்களே உங்களை வீட்டில் கொண்டு போய் விட்டுறோம். வாங்க போகலாம், வாங்க.
அவளால் இவ்வளோ மட்டமாக போயிட்டோமா? டேய் விடுங்கடா, வாங்க.
என்னை மன்னிச்சிடுங்க, நான் அவ்வளோ கேவலமானவன் இல்லை. போதையில் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து தண்ணி அடிச்சுட்டு இந்த கேவலமான தப்பை பண்ணிட்டோம். இனிமேல் அந்த தப்பை பண்ண மாட்டோம், மன்னிச்சிடுங்க. இதான் என் கார்டு, என்னை ஆஃபீஸில் வந்து பாருங்கள்.